வணக்கம், இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, இந்த பொங்கல் நிகழ்ச்சியை வந்துங்க நம்ம தோட்டத்தில் எப்படி கொண்டாடணுங்கிறத ரா கண்டென்ட்டாக ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. இது வந்து போர் அடிக்காது, நீங்கள் முழுசாக பாருங்கள். 15 நிமிஷத்துக்குள்ளே தான், ஒரு 12-13 நிமிஷத்து வீடியோ தானே. பொங்கல் பொங்கி வந்துருச்சா? அது வடவரத்துலேயே பொங்கி இருக்குது கரெக்டாக. ஆமாம், மாடு பொங்கலுக்கு மாடு வரையாமல் மயில் வரைஞ்சி வச்சுக்கிறீங்க.
மாடு வர்றது கஷ்டம்ப்பா.
அதனால மயில் வரைஞ்சிட்டிங்களா? என்னமாண்ணே பொங்கல் பானையா? அதுக்குள்ளே என்னமோ ஒன்று வரைஞ்சி, அது என்னது கடைசியா? கண்ணா? கண்ணு அப்புறம் ஒவ்வொரு விவசாயியும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய பண்டிகை வந்து பொங்கல் பண்டிகை தாங்க. இந்த பொங்கல் பண்டிகை வந்து நீங்கள் இது வந்து இயற்கையாக ஒரு கிராமத்தில் எப்படி நடக்குங்கிறத பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். சாகிவே என்னமோ முதல்ல இந்த அடிச்சதெல்லாம் மாட்டில் அப்பி விடுறதா என்னமோ அப்படி வைப்பாங்க. இதானா
கையில பீக்கிறது தொடச்சு விடுறது.
அது தெரியாது.
இந்த இடத்துல.
இங்கேயே வைப்பாங்க. ஒன்று ரெண்டு வச்சாச்சு அந்த. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது காளைக்கண்ணுங்க. இதுக்கு 6.5 மாதம் ஆச்சுங்க. இது கறவை ஊற்றின உடனே விற்பனை பதிவில் போட்டணுங்க. வாசு தெளிச்சு விட்றதெல்லாம் நாட்டு மாட்டு சாணியிலேயே வாசு தெளித்து சிறப்பாக வாசு தெளிச்சு விட்டாச்சுங்க. ஆனால் அந்த கோலப்பொடி தான் கொஞ்சம் செயற்கையாக தெரியுதுங்க, வேறு வழி இல்லை மகிழ்ச்சிக்காக.
பொங்கல் வச்ச மாதிரி இருக்குல்ல. என்ன தெரியுமா? நான் நீ நல்லா இருக்காது பார்த்துக்கோ. தங்க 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 போதும், அரிசி வந்துருச்சு.
யாரோ வாட்டல இல்லை, நம்ம வாட்டுறது.
கொஞ்சமெல்லாம் ஊற்றாது, நல்லா ஊற்று.
வரைக்கும் நினச்சேன்.
போ, போய் கோலத்தை பார்த்துட்டு வா. அவெல்லாம் கழிச்சாலும் கழிச்சு போடுவா, போய் பார்த்துட்டு வா. இருங்க, ஒழுவியில் இருக்கலாம். அருமையாக வந்துருச்சு பொங்கல்.
எப்படிங்க?
அருமையாக வந்துருச்சு பொங்கல்.
எந்த பண்ணாங்க?
இந்த முன்னா மேற்கு முன்னா இல்லை, இப்படி இப்படி சிலம்பலம் இப்படி தென்மேற்குங்க.
குபேர மூளை. ரெண்டாவது சரவையும் வரல, தெரியல.
பொங்கல் உழுந்ததா?
பொங்கல் ஒரு பொங்கல் வந்துருச்சு.
எது?
விநாயகர் பொங்கல்.
எப்படி?
இந்த மூளை இந்த மூளை குவார் மூளை. அது எங்களை கேட்கவே வேண்டியதில்லை, நீ வந்த வரல.
திருப்பி இப்படி திருப்பி
நல்லா உழுந்துருச்சா? சரி, அது எந்த மூலையும்
அருமையாக வந்துருச்சு.
உழுகிறதுக்கு எதுவும் கிடையாது. வாங்க மாப்பிள்ள, நாக்காளி இருக்குது, வாங்க. இப்படி வாங்க.
ஆமாம், வாங்க.
நல்லா போடணும்.
உழுகிட்டேன் கம்முனு. அப்படியே போறியா? உழுகுதா?
இந்த இல்லைங்க, கிளம்புறம் தானுங்க.
உழுதுட்டா?
இன்னும் இல்லை, இப்பதான் உழுது.
தலிங்க மாமா. எல்லாம் சொல்லுங்க பொங்கலோ பொங்கல்.
மறைச்சு நினைச்சா பிரியமா.
அதெல்லாம் அருமையா சலாமும் அந்த கிழக்கு முன்ன விழுந்துருச்சு.
அப்புறம் மாதம் உழுது. கிழக்குன்னா
அது அது மேற்கு இப்படி.
சரி.
சைடில் அடித்தா.
உழுந்துருச்சு.
அதெல்லாம் கிழக்கு முன்ன விழுந்துருச்சு, அருமையா விழுந்துருச்சு.
பொங்கலோ பொங்கல்.
யூடியூப்.
ஆமாம்.
இதெல்லாம் டெலிட் பண்ணிருங்க.
வேலைங்களா? அதெல்லாம் முக்கியம்.
எத்தனை என்ட்ரி கொடுப்பாங்க மாசம்?
ஏ, அவங்க
அண்ணா இங்க எடுண்ணா.
ஓகே. ஆ.
யூடியூப்ல வர போறீங்க நீங்க இப்போ.
அம்மா, அது எங்க இந்த சாமிக்கு எங்கன்னு சொல்லுங்க. அண்ணன் அதை ரெடி பண்றியா? என்ன சாமி வைக்கிறது? அக்கா, நீங்க எதுக்கு இங்க இதுல பானைக்குள்ள வைக்கிறதா? எனக்கு தானுங்க. இருந்தாலும் திண்ணீர் அது கொஞ்சம் தண்ணீர் நனைங்கக்கா ரெண்டு மூணு.
அண்ணா, எப்பவுமே கிழக்குனா.
ஆங்காங்கெல்லாம் கிழக்கு தான் எடுத்து.
இன்னும் கொட்டுங்க, தள்ளிக்கிறேன், தள்ளிக்க போதுமா?
போதுமா மதிய? போதும் போதும் நினைக்கிறேன்.
எது சாமி வைக்கிறதுக்கு ஒரு கொட்டா?
அதுக்கு வேணும் கொஞ்சம் வைங்க.
மேவரத்தலையில் போடு வேல்மணி. சாமிக்கு மேவரத்தலையில் அப்படியே கொஞ்சம் போட்டு நல்லா கிட்ட.
கொஞ்சம் தள்ளி சாமி, வலிக்குது.
சுபா சந்தனம் தனியாக போகுமா?
ம் வேணும் கொஞ்சம் கலக்கிக்கோ.
போய் கலக்கிட்டுடியா, போன கொஞ்சம் சந்தனத்தை கொட்டிட்டுடியா, குங்குமத்து கூட வரியா?
இங்கே அடி அடியா கிராஸ் அடி இப்படி அடிச்சு.
அங்கேயில வேண்டியது இல்லைங்களா? சரி வாங்க, இங்கே வாங்க.
நிறைய போட்டதுக்கு அப்புறம்
ம் அப்படிதான். அடுத்தது நம்ம அப்படியே பூ வைக்கிற அதை கொண்டு கை கழுவிட்டு வா.
சரி,
கை காலில் கழுவிட்டு வா.
ஏ இதான் கெத்தா தெரியும்.
அல்ல
டேய் இன்சைடு வா. உத்தண்டி சிவம்.
பார்த்தா பித்தாட தெரியும்.
அதுல வை முன்னாடி இருக்கு சாமி. பாரு.
ஏய் தள்ளுறா தம்பி,
நிக்குதுடா.
எந்திரி எந்திரி, இவனை புடிங்க.
தள்ளுறா
அட தள்ளி தள்ளி விட்டுருவாங்க
தள்ளுறா.
இந்த லைட் புடிங்க.
அடுத்து என்ன பண்றது?
சாமி கும்பிட வேண்டியதான்.
உள்ளார் பிடிக்கணும். எப்படி ஓட்டலாம்? நீ ஓடு கிட்டத்துல.
அது கிட்ட போட்டு விடு.
இது ஆஃப் பண்ணி இதை பிடிச்சிக்கோ.
உள்ளார வேண்டியதில்லை.
இலை படம் போட்டுக்கலாமா?
சாம்பிராணிக்கு இதில் எடுத்துட்டீங்கன்னா
சாம்பிராணியெல்லாம் தலை கிடக்குது, எல்லாம் உடச்சு. இங்கே எடுத்துக்கிட்டேன்.
மூணு கூட போடுறதாமா?
மூணுங்களா?
3 ஓடுங்க, இல்லைன்னா 5 ஓடுங்க. 3 ஓடுங்க, 5 ஓடுங்க.
அது இருக்குது, பழத்தோளம் இருக்குதுங்க.
அது கொண்டாது மாட்டுக்கு கொடுக்கணும் மேடம்.
சசி வா மாப்பிள்ள. சுமித்தமா
இப்படி வா.
சாப்பிட்டு போதுங்க.
ஒன்றும் முக்கிய இன்னைக்கு.
கீழே வார்த்துக்கா.
பார்த்து பார்த்து முன்னுக்கு வந்துடாது. முள்ளு இருக்குது, தடம்லாம் இருக்குது, இந்த வந்துருது.
சரி, ஒன்று என்ன பண்ணுறது?
தண்ணி சுத்தி போட்டுங்க.
நீ ஏன் இந்த சேரில் நின்னுக்கிறியா?
அப்புறம் என்ன காட்டணும்?
பத்தியா
தண்ணி சுற்றி போட்டு போட்டு அப்புறம்
அது அப்படியே சுற்றி வந்துருவாரு.
தள்ளுக்கா. எவ்வளோ பெரிய வீடியோகிராஃபர் ஃபோன் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அப்புறம் தீவாத்தனை கட்டு. இந்த இது சாம்பிராணி கட்டு.
எவ்வளோ பெரிய வீடியோகிராஃபர்
இது
போது போது கொஞ்சம் சூடத்தை அப்புறம் தான் வைக்கலாம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பின்னாடி எல்லாரும் இருக்காங்களே பெரியப்பா.
இப்படி வா. ஆ
ஹாய்க்கா. ஹாய். இந்த பெரியப்பா நீ எடுத்துரு பெரியப்பா.
நான் பிடிச்சிக்கிறேன். காலை நல்லா கிட்டி, காலை கிட்ட வச்சு.
பத்தியும் காட்டணுங்க. ஆமா, காமிக்கணும்.
பரவாயில்ல, காற்றே இல்லை அங்கே. காற்று மத்தியானம் சாயங்காலம் வேம்புறேன்.
சாமி கும்பிட்டுக்கலாமா?
இந்தா, நீயே பிடிச்சிக்கோ, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வா.
ஓ ஹோ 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 டேய் பின்னாடி பாரு.
டேய், இங்க எங்கடா வந்துட்டு இருக்க?
ஆமா, அது சாப்பிடுவா. என்ன வச்சிட்டு நான் வச்சிட்டு
கௌரியா.
அண்ணா.
இதோட இல்லடா, ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, பழத்தை கொடு, பழம் அப்படியே சாப்பிட்டுக்கு.
அது அரை கிட்ட தேவையான கொண்டாங்க, பிடிங்க.
பய அம்ச்சி, ஸ்மைல் ப்ளீஸ்.
அடுத்தது புளிக்குழம்புல வரும். ஓகேவா? ஓகே. அவரைக்காய், அது அவரைக்காய் சாப்பிடு.
கொஞ்சமாக கொடுங்கக்கா, போதுங்கக்கா.
இருக்கிறதே அரசனைக்கு எப்படி இருக்குதா?
அங்க கொண்டு போயிட்டாங்க.
ம்.
ஏய், என்னடி என் மூஞ்சி மட்டும் வித்தியாசமா இருக்கு? பொடி.
ஆ, வா.
அப்படின்னா
வணக்கம்.
நானும் வரேன், வணக்கம் போடலாமா?
ஆ.
நாங்க இருக்கோம்.